அதாவது இப்போ பெண்கள் வந்து உயர்வு நிலையில் இருக்கணும். அப்போ வந்து பெண்கள் உயர்நிலையில் இருக்கணும்னா குடிசையில் தான் வசிக்கணுமா? இயற்கையோடு இணைஞ்சு தான் வாழணுமா? காடுகளில் தான் வாழணுமா? ஏன் இந்த மாதிரியான முன்னேற்றம் அடைந்த ஒரு ஒரு உலக வாழ்க்கையில் வந்து பெண்கள் வந்து தலைமை ஏற்க முடியாதா? ஆண்கள் பெண்களின் தலைமைக்கு வந்து பணிஞ்சு போக முடியாதா? அதற்கு வாய்ப்பே இல்லையா? அப்படின்னா வாய்ப்பே இல்லை தான், வாய்ப்பே இல்லை. ஆனால் வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்னா எதில் எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம இன்னும் நம்முடைய வசதிகளை குறைச்சிக்கணும். வசதிகளை குறைச்சிக்கிட்டு ரொம்பவும் நம்ம வந்து ரொம்பவும் தொழில்நுட்பத்தை நோக்கி ரொம்ப கடுமையாக உழைக்கிறோம். எந்த அளவுக்கு மனிதர்களால் கடுமையாக உழைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க தங்களுடைய உழைப்பை கொடுக்குறாங்க. எந்த அளவுக்கு ஒரு உச்சக்கட்ட உழைப்பு அப்படின்னு இருக்குல்ல, அந்த உச்சக்கட்ட உழைப்பை கொடுக்கறதுனால அப்படி ஒரு போட்டி இங்கே நடைபெறும்போது அதில் வந்து ஆண்கள் முன்னணியில் இருக்காங்க, பெண்கள் வந்து ரொம்பவும் பின்தங்கி இருக்காங்க. அதனால தான் ஆண்களுடைய ஆதிக்கம், அதாவது ஆண்களுடைய சர்வாதிகாரம் வந்து தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த இயந்திர அறிவியல் உலகில் வந்து ஏன் ஆண்களுடைய உழைப்பு அல்லது ஆதிக்கம் அதிகமாக இருக்குது, பெண்களுடைய ஆதிக்கம் வந்து இல்லை, ஆண்களுடைய ஆதிக்கத்திற்கு பெண்கள் ஏன் கட்டுப்பட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த இயந்திர அறிவியல் உலகில் உலக வளர்ச்சிக்கு ஆண்கள் வந்து அந்தளவுக்கு ஒரு அர்ப்பணிப்போடு உழைக்கிறாங்க. அது பெண்களால் ஆண்களோட போட்டி போட முடியல. இது எல்லாம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது ஒரு தொழிலால் உருவானது. தொழில் நடைமுறைகளால் இங்கே வந்து நம்ம வந்து ஒரு காங்கிரீட் கட்டடமாக இருக்கட்டும், அது வந்து ஒரு தொழில், அதை கட்டுபவர்கள் ஒரு தொழிலாளிகள், அது வந்து அதை கட்டியவர்களுக்கு அது வந்து தொழில். அது மாதிரி வந்து இங்கே ஒரு மின்சாரமாக இருக்கட்டும், மின்சார உற்பத்தி அது ஒரு தொழில். ஆக எப்படி அது மாதிரி ஒரு டிவியாக இருக்கட்டும், அந்த டிவியை உற்பத்தி பண்ணுற அந்த தொழிற்சாலை ஒரு தொழில். அது மாதிரி வந்து விண்வெளி அந்த ஒளிபரப்பு டிவி சேனல் அதில் அது வந்து அதை செய்கிற அந்த விண்வெளி ஆராய்ச்சி விஞ்ஞானிகள் அவங்களையும் ஆண்கள் தான் அதிகமாக இருப்பாங்க, பெண்கள் குறைஞ்ச சதவீதம் இருப்பாங்க. இப்படி எல்லா தொழிலையுமே எல்லாமே எல்லா வளர்ச்சியுமே ஒரு தொழில் அடிப்படையில் தான். தொழிலால் தான் இந்த உலகமே உருவாக்கப்பட்ட, இயந்திர அறிவியல் உலகமே உருவாக்கப்பட்ட. அப்படிங்கும்போது தொழிலில் ஆண்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. பெண்களோடு ஒப்பிடும்பொழுது ஆண்கள் திறமையானவர்களாக இருக்கிறார்கள். அப்போ பெண்கள் வந்து ஒரு இந்த மாதிரியான ஒரு இயந்திர அறிவியல் உலகில் பெண்கள் வந்து ஆண்களை விட சிறப்பாக செயல்பட வேண்டுமென்றால், அல்லது பெண்களுடைய தலைமை இருக்கணும், பெண்களுக்கு ஆண்கள் கட்டுப்படணும் அப்படின்னா அதற்கு என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னா, பெண்களால் செய்ய முடியாத எந்த ஒரு தொழிலையும் ஆண்கள் செய்ய அனுமதிக்கக்கூடாது. அதாவது ஒரு தொழில் உருவாக்குறாங்க அப்படின்னா அந்த தொழிலை அனைத்து வயது பெண்களும் செய்ய முடியுமா? அப்படி செய்வதாக இருந்தால் தான் ஆண்கள்கிட்ட கொடுக்கணும். பெண்களால் செய்ய முடியாத எந்த தொழிலையும் ஆண்கள் செய்யவே கூடாது. அப்படி ஒரு கட்டுப்பாடை மட்டும் கடைபிடிச்சிருந்தா நாம் வந்து ஒரு இயந்திர அறிவியல் உலகமாக இருந்தால் கூட அங்கே பெண்கள் ஆதிக்கம் நிலைபெறும். அதாவது இங்கே நடக்கிற எந்த ஒரு தொழிலும், இப்போது இந்த இயந்திர அறிவியல் உலகை பொறுத்தளவில் இந்த உலகத்தில் இருக்க எல்லா தொழிலையும் ஆண்கள் செய்வாங்க. அதாவது ஆண்கள் எல்லா ஆண்களும் செய்ய மாட்டாங்க, ஆனாலும் ஆண்கள் செய்வாங்க. எல்லா தொழில் ஏதாவது கொஞ்சம் பேராக இருந்தாலும் அதில் வந்து ஆண்கள் தான் அதை செய்வாங்க. ஆனால் பெண்களால் எல்லா தொழிலையும் செய்ய முடியாது, எல்லா தொழிலையும் செய்ய முடியாது. அதனால் வந்து அப்போது வந்து ஒரு இயந்திர அறிவியல் உலகில் ஒரு பெண்களுடைய ஆதிக்கம் இருக்கணும் அப்படின்னா, அல்லது மனித வாழ்க்கையில் பெண்களுடைய ஆதிக்கம் இருக்கணும்னா அதற்கு தேவையானது என்னென்னாக்கா, ஒரு தொழிலில் வந்து பெண்களால் செய்ய முடியாத எந்த தொழிலையும் ஆண்கள் செய்யக்கூடாது, எந்த ஒரு செயலையுமே செய்யக்கூடாது. உதாரணத்துக்கு இது வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையிலையும் இது ரொம்ப பொருத்தமானது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வந்து 2041க்கு அப்புறம் நம்ம வாழ போகிறோம், அப்படி தானே? அந்த வாழ்க்கையில் என்னென்னா அங்கே வந்து பெண்கள் தான் தலைமை ஏற்பார்கள், ஆண்கள் பெண்களுக்கு உதவியாக இருப்பார்கள், பெண்களுக்கு உதவியாக ஆண்கள் இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது ஆண்களை பெண்கள் தான் வழி நடத்துவாங்க. பெண்களை வந்து பெரியவர்களாக ஆண்கள் மதிப்பார்கள், ஆண்களை குழந்தைகளாக பெண்கள் மதிப்பார்கள். அப்படி இருக்கும்போது அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில், அதாவது மின்சாரம், தொழிற்சாலை இது எதுவுமே இல்லாத, போக்குவரத்து வாகனங்கள் எதுவுமே இல்லாத ஒரு எளிமையான காடுகளோடு இயற்கையோடு கலந்த அந்த இயற்கையோடு இணைந்த கலந்த அந்த மனித வாழ்க்கையில் அங்கே வந்து ஒரு தொழில் நடைமுறை எப்படி இருக்கணும்னா, அல்லது எந்த ஒரு செயலுமே அங்கே உள்ள பெண்களால் செய்யக்கூடியதாக இருக்கணும். பெண்களால் செய்ய முடியாத வேலைகளை ஆண்கள்கிட்ட செய்ய கொடுக்கக்கூடாது. பெரும்பாலான பெண்களால் செய்ய முடியாத வேலைகளை ஆண்களை செய்ய சொல்லக்கூடாது. உதாரணத்துக்கு என்னென்னா, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மரம் ஏறுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பனை மரம் ஏறுறாங்கன்னு வச்சுக்கோங்க. பெண்களால் ஏற முடியுமா? பனை மரம் பெண்களால் ஏற முடியுமா? ஏற முடியாதுன்னா அப்போ ஆண்களை ஏற சொல்லக்கூடாது, ஆண்களை ஏற சொல்லக்கூடாது. இந்த மாதிரி பெண்கள் வந்து தங்களால் எது முடியாதோ அதை வச்சு அதை ஆண்களை செய்ய வைக்கக்கூடாது. அப்படி தங்களால் முடியாத விஷயத்த ஆண்கள் செய்வான், மரம் ஏறுறது இந்த மாதிரி செயல்கள், கடினமான செயல்களை ஆண்களை வச்சு சாதிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அது வந்து ஒரு அடிமைத்தனம் அப்படின்னு கூட பார்க்கலாம். பெண்களால் முடியாத ஒரு விஷயத்த ஆண்கள்கிட்டருந்து உதவியை பெற்று சாதிச்சுக்கலாம். ஏன்னா பெண்கள் தான் தலைமை. அப்படி இருக்கும்போது தங்களால் முடியாத ஒரு விஷயத்த ஆண்களை வச்சு சாதிச்சுக்கலாம், செஞ்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது அந்த பெண்களால் முடியாத விஷயத்த ஆண்கள் செய்கிறான் பாருங்க, அப்போவே அவன் வந்து பெண்களோட மிஞ்சிடுறான்னு அர்த்தம். பெண்கள் மீது ஆதிக்கம் செலுத்துவதற்கான தகுதியை பெற்று விடுகிறான்னு அர்த்தம். அதனால் பெண்கள் வந்து தலைமை பண்பு அவர்கள் பிறப்பு இயல்பு அப்படி இருக்கும்போது தனது தலைமைக்கு கீழ் உள்ள ஆண்களை வந்து தங்களால் செய்ய முடியாத விஷயத்தை செய்ய வைக்கக்கூடாது. தங்களால் என்ன செய்ய முடியுமோ அதைத்தான் அந்த ஆண்களுக்கு செய்ய கொடுக்கணும். உதாரணத்துக்கு அந்த மரம் ஏறுறதுன்னு வச்சுக்கோ, ஒரு பனை மரம் ஏறுறது, ஏறி நீ வந்து நொங்கு பறி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் வந்து ஆணுக்கு சொல்கிறான்னு வச்சுக்கோ. ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஒரு பெண் வந்து ஒரு ஆண்கிட்ட என்ன சொல்கிறா அப்படின்னா, நீ இந்த பனை மரத்தில் ஏறி போய் நொங்கை பறித்து கீழே போடு அப்படின்றா.
ஏன்னா அது ரொம்ப கஷ்டமான வேலை. ஒரு பனை மரத்தில் ஏறுறது ரொம்ப கஷ்டமான வேலை. அப்போ அந்த ஆண் என்ன கேட்பான் அப்படின்னா, ஏன் நீ ஏற வேண்டியதுன்னு, ஏன் என்ன சொல்கிற அப்படின்னு. என்னால் முடியாது. ஏன் உன்னால் முடியாது, உனக்கு ஏன் ஏறுனா என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறான் அந்த ஆண். அதுக்கு அந்த பெண் என்ன சொல்கிறான், ஏறுனா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், எனக்கு வந்து ரொம்ப அது ரொம்ப கஷ்டம் அப்படி. அப்போ எனக்கு மட்டும் அது கஷ்டம் கிடையாதா? அப்போ உனக்கும் கஷ்டம்னா எனக்கும் தான் கஷ்டம். அப்போது வந்து நான் ஆம்பளைன்னா உனக்கு அவ்வளோ கேவலமாக தெரியுதா, அல்லது இழிச்சவன் மாதிரி தெரியுதா, இல்லை அடிமை மாதிரி தெரியுதா? உன்னால் செய்ய முடிஞ்ச வேலையை நீ எனக்கு கொடுக்கணும். உனக்கு உதவி, உன்னால் செய்ய முடிஞ்ச வேலையை தான், அதாவது உன்னால் செய்ய முடியும். அதே நேரத்தில் வந்து நான் என்ன நீ உதவியாக்கி வச்சுக்கிற, நீ செய்ய முடிஞ்ச வேலை, உன்னால் செய்ய முடிஞ்ச வேலையை தான் நீ அதை செய்வதற்காக என்ன உதவியாக வச்சுக்கணுமே தவிர, உன்னால் செய்ய முடியாத வேலையை நீ என்கிட்ட கொடுக்குற அப்படின்னா அப்போ நான் உன்னை விட பெரிய ஆளாயிடுறேன்ல. அப்புறம் நீ எப்படி எனக்கு என்னை வழி நடத்துகிற பொறுப்பில் நீ இருக்க முடியும்? எனக்கு தலைமை ஏற்பதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? உன்னால் செய்ய முடியாத விஷயத்த நான் செய்கிறேன் அப்படின்னா நான் தானே உனக்கு தலைவர் அப்படின்னு அவன் கேட்க ஆரம்பிச்சிருவான். அப்படி தான் ஆண்கள் ஆதிக்கம் அடைந்ததுக்கே காரணம் என்னன்னாக்கா, ஏன் ஆண்கள் வந்து பெண்களை அடிமைப்படுத்தினார்கள் அல்லது ஆண்கள் ஏன் ஆதிக்கம் நிறைந்தவர்களாக மாறினார்கள் என்றால், பெண்கள் என்ன பண்ணாங்கனாக்கா, பெண்கள் எப்போவுமே தலைமை பண்பு தான், அவங்க இயல்பு வந்து தலைமை பண்பு தான். அப்படி இருக்கும்போது பெண்கள் ஆண்களை வந்து என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா அடிமைகள் போல் நினச்சிட்டாங்க. தங்களால் முடியாத விஷயத்தை வந்து ஆண்களை வச்சு சாதிக்க நினச்சிட்டாங்க. தங்களால் ஒரு மரம் ஏறுறதா இருக்கட்டும், அல்லது வந்து ஒரு ஒரு இப்போ வந்து ஆண்கள் செய்கிற வேலைகள் எல்லாமே பெண்கள் என்ன நினச்சி, நமக்காக தான் இவன் கஷ்டப்பட்டு வேலை கொண்டு வரான் அப்படி. அப்போ நம்ம ஆனால் அந்த பெண்களால் அந்த வேலையை செய்ய முடியாது, ஆண்களால் தான் அது அந்த வேலையை செய்ய முடியும். பெண்கள் என்ன நினச்சிக்கிட்டாங்க, எப்படி வேலை வாங்க, தன்னால் முடியாத விஷயத்தெல்லாம் ஆண்களை வச்சு செய்ய ஆரம்பித்தாங்க. அப்போ என்ன ஆரம்பித்தா, பெண்களால் முடியாத விஷயத்த நாம் செய்கிறோம், அப்போ நம்ம பெண்களை விட மேலான இடத்துக்கு போயிட்டோம், அதனால் பெண்கள் சொல்லி நாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, நாம் சொல்லி தான் அவள் பெண்கள் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி இப்படி தான் ஆணாதிக்க மனப்பான்மை ஏற்பட்டது. அதனால் எப்போவுமே ஒரு விஷயத்த பெண் வந்து நினைக்கணும், தன்னை போல் தான் ஆண்கள் அப்படிங்கன்னு நினைக்கணும். இப்போ ஆண்களை குழந்தைகள் போல் பார்க்கணும். அதுதான் நான் சொன்னேன், பெண்கள் வந்து பெரியவர்கள். இப்போ ஆண்களை பெண்கள் எப்படி பார்க்கணுன்னா குழந்தைகள் போல் பார்க்கணும். ஒரு குழந்தைகளை எப்படி வேலை வாங்குவீங்க நீங்கள்? உங்களால் செய்ய முடியாத விஷயத்தையா வேலை வாங்க. பெரியவங்க வந்து பெண்கள்னால் பெரியவங்க, ஆண்கள்னால் குழந்தைகள். அப்படிங்கும்போது பெரியவர்களான பெண்கள் வந்து குழந்தைகளான ஆண்களை எப்படி வேலை வாங்கணும் அப்படின்னா, பெரியவர்களாகிய பெண், அதாவது பெண்களான அந்த பெரியவர்கள் தங்களால் செய்ய முடியாத விஷயத்த அந்த குழந்தைகளான ஆண்கள்கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க மனசு எவ்வளோ மோசமாக இருக்குது, கல் மனசாக இருக்குது அப்படின்னு தானே அர்த்தம். அவங்கள்ட்ட வந்து ஈவு இரக்கமே இல்லை அப்படின்னு தானே அர்த்தம். இப்போ அந்த காலத்தில் போரிட்டாங்க, அப்போ பெண்கள் என்ன பண்ணுவாங்க, ஆண்களை உசுப்பேற்றி நீ போரிட்டுட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க, போய் சண்டை போட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆண்கள் நிறைய பேர் போரில் செத்து போயிடுவாங்க. இந்த அம்மா வீட்டிலே உட்காந்துட்டு வீரவசனம் பேசிகிட்டு இருப்பாங்க.
அப்போது இது வந்து சரி, அந்த நீ வந்து போரிட்டுட்டு வான்னு சொல்கிறியே, அப்போ அந்த பெண்களுக்கு என்ன நினப்புனாக்கா, நாம் சொல்கிறத அவர் நம்ம வீட்டுக்காரர், அதாவது அந்த பெண்ணோட வீட்டுக்காரராக இருக்கலாம், அந்த பெண்ணோட அல்லது அந்த பெண்ணோட மகனாக இருக்கலாம், அவங்க செய்கிறாங்க, தன்னுடைய வீட்டுக்காரர் தான் சொல்கிறத செய்கிறாரு, அவங்கள நம்ம போருக்கு வழி அனுப்பி வச்சுட்டு வரோம், அது மாதிரி தன்னுடைய மகன் வந்து தான் சொல்கிறத கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாய் நினச்சிப்பா. சரிப்பா, உன் பையனையும் அல்லது உன் புருஷனையும் நீ போருக்கு அனுப்புகிற, போரில் போய் ஜெயிச்சுட்டு வா, நீ மாரில் நீ செத்தன்னா உன் மாரில் தான் அந்த காயம் இருக்கணும், மார்பு பகுதியில் தான் காயம் இருக்கணும், அப்படின்னா தான் எனக்கு பெருமை, முதுகில் இருந்தால் எனக்கு பெருமை கிடையாது அப்படின்னு நீ சொல்கிற. ஓ ஓகே, நீ என்ன நினச்சிக்கிறேன்னா உனக்கு கீழே அந்த பையனோ அல்லது உன்னுடைய மகனோ அல்லது உன்னுடைய கணவரோ இருக்கதா நீ நினச்சிக்கிற. ஏன் நீ போரிடக்கூடாதா? ஏன் அவங்கள மட்டுமே போரிடுறதுக்கு அனுப்புகிற? ஏன் நீ போரிடுறதுக்கு நீயும் ஒரு வாளை எடுத்துகிட்டு தூக்கிட்டு போயேன், போய் சண்டை போடேன் களத்தில், போர்க்களத்தில் போய் சண்டை போடேன் அப்படின்னு கேட்கும்போது என்னால் முடியாது, நான் வந்து பொம்பளை இல்லை, நான் என்னால் முடியாது அப்படின்னு அவ சொல்கிறாள். அப்போது உன்னால் முடியாத விஷயத்த உன் பையனையோ அல்லது வந்து உன் புருஷனையோ அனுப்புகிற அப்படின்னா நீ எப்படி உன்னுடைய புருஷனையும் உன் பையனுக்கும் ஒரு தலைமை பொறுப்பு ஏற்று அவர்களை வழிநடத்துகிற தகுதி உனக்கு இருக்க முடியும்? உன்னால் ஒரு விஷயத்த செய்ய முடியாது, அந்த விஷயத்த அவங்க செய்கிறாங்க அப்படின்னா அவங்க தானே உனக்கு தலைமையாக இருக்கணும், நீ அவங்களுக்கு கீழே தானே நீ இருக்கணும், நீ எப்படி அவங்களுக்கு மேலே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்வி, இந்த நியாயமான கேள்வி தான் வந்து பெண்கள் வந்து ஆண்களுக்கு கீழே அடிமையானதுக்கு காரணம், அல்லது ஆண்களின் ஆதிக்கத்திற்கு கீழே போனதுக்கு காரணம். அதனால் பெண்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆண்களிடம் உதவி கேட்கும்போது தங்களால் செய்ய முடியாத எந்த ஒரு வேலையையும் வந்து ஆண்கள்கிட்ட கேட்கக்கூடாது. ஒரு மரம் ஏறுறதா இருக்கட்டும், ஒரு முரட்டுத்தனமான வேலை ஆண்களை வச்சு செஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு பெண் நினைக்கவே கூடாது. அப்போது ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை என்பது அங்கே வந்து ஆண்களை பெண்கள் உதவிக்கு வச்சுப்பாங்க. அப்படி வச்சுக்கும்போது ஆண்களிடமிருந்து பெண்கள் கேட்குற உதவிங்கிறது எப்படிப்பட்டதாக இருக்கும்னா, அந்த பெண்கள் தங்களால் செய்ய முடிந்த உதவிகளை தான் ஆண்கள்கிட்டருந்து கேட்கணும். அப்போ தான் அந்த ஆண்களுக்கு என்ன நினப்பு வரும்னா, அந்த பெண்களுக்கு உதவி செய்கிறது ரொம்ப ஈஸி, பெண்களுக்கு உதவியாக வாழ்வது என்பது ரொம்பவும் எளிது, அது கஷ்டமான விஷயமே கிடையாது. அவங்க வந்து அவங்களால எதை செய்ய முடியுமோ அந்த வேலையை தான் நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. அவங்களால செய்ய முடியாத விஷயத்த நம்மளால் செய்யவே விட மாட்டாங்க. சில பெண்கள் அப்படிப்பட்ட இயல்புடைய பெண்கள் வந்து இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆண்களை வந்து கடினமான வேலைகள்லாம் வாங்க மாட்டாங்க. ஒரு குழந்தை போல தான் ட்ரீட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு என்ன முடியாதோ அதை வந்து ஆண்கள்கிட்ட கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த பெண்கள் என்னென்னா தனக்கே அது கஷ்டமாக இருக்கும்போது அப்போ அந்த ஆண்களுக்கும் அது கஷ்டமாக தான் இருக்கும் அப்படி தான் அவங்க நினைப்பாங்க. அதனால் வந்து அப்படிப்பட்ட பெண்களை தான் ஆண்கள் ரொம்ப மதிப்பாங்க. அந்த பெண்களுக்கு ஆண்கள் உதவியாக இருப்பதற்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அதனால் வந்து எந்த ஒரு பெண்ணுமே தன்னால் ஒரு முடியாத ஒரு விஷயத்த ஆண்களிடமிருந்து உதவியாக பெறவே கூடாது. இப்போ உதாரணத்துக்கு வந்து பெண்கள் வீட்டிலே இருப்பாங்க. புருஷங்காரனை வெளிநாட்டுக்கு போய் வேலை செஞ்சு எனக்கு மாதம் மாதம் பணம் அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு கணவனை வெளிநாட்டுக்கு அனுப்புவாங்க.
ஏம்மா நீ வெளிநாட்டுக்கு போகல அப்படின்னா, என்னால் முடியாது, நான் வந்து ஒரு பொண்ணு, என்னாலலாம் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்க முடியாது, உள்நாட்டிலே என்னால் வேலை பார்க்க முடியாது, அதனால் என் வீட்டுக்காரனை அனுப்புகிறேன். அப்போ அப்படிங்கும்போது அப்போ உன்னால் முடியாத ஒரு விஷயத்த உன் கணவனை வச்சு நீ செஞ்சு சாதிச்சுக்கிற அப்படின்னா நீ எப்படி ஒரு குடும்பத்திற்கு தலைவியாக இருக்க முடியும்? அல்லது ஒரு ஆணுக்கு நீ தலைமை பொறுப்பேற்று எப்படி அவனை அந்த ஆண் மகனை வழிநடத்துகிற தகுதி உனக்கு இருக்க போகிறது? அப்போ இல்லதுன்னு தானே அர்த்தம். அதனால் ஒரு தலைமை பொறுப்புன்னா எப்படி என்னன்னாக்கா, அந்த தலைவர் தலைமை பொறுப்பேற்பவர் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் தனக்கு கீழே உள்ளவர்களை தன்னால் செய்ய முடியாத வேலைகளை அவர்களிடமிருந்து வேலை வாங்கக்கூடாது. இதுதான் அடிப்படை விதிமுறை. அப்படி பார்த்தா இங்கே வந்து அப்படி இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி இல்லைன்னா அது தப்பு தான். இங்கே நிறைய நடைமுறைகளை நீங்கள் நான் சொல்கிற அந்த தத்துவத்தோடு பொருத்தி நீங்கள் வந்து ஒப்பிட்டு நீங்கள் அது அப்படி இல்லையேன்னு சொன்னீங்கன்னா அது எல்லாமே தப்பு தான். அதனால் வந்து நான் சொல்கிற தலைமை பொறுப்புன்னா என்னென்னா, தனக்கு கீழே உள்ளவர்களை எப்படி வழிநடத்தணும் அப்படின்னா, அந்த தலைமை பொறுப்பில் இருப்பவர் அவரால் என்ன செய்ய முடியுமோ அந்த வேலையை தான் தனக்கு கீழ் உள்ளவர்களிடமிருந்து உதவியை பெற வேண்டும். தவிர அவரால் செய்ய முடியாத விஷயத்தை தனக்கு கீழ் உள்ளவர்களை வைத்து செய்யக்கூடாது. இதுதான் வந்து ரொம்ப அடிப்படையான விதிமுறை. இந்த விதிமுறையின்படி தான் பெண்கள் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பெண்கள் வந்து பெரியவர்களாகவும் ஆண்களை வழிநடத்துபவர்களாகவும் ஆண்களின் பார்வைக்கு பெரியவர்களாகவும் இருப்பதற்கு இந்த பண்பு தான் வந்து உதவி செய்ய போகிறது. இது வந்து இயற்கை விதிமுறை. இப்படி தான் வந்து ஒரு தலைமை பண்புக்கான இயற்கை விதிமுறை வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து அங்கே மக்கள் வந்து குடிசை கட்டி தான் வாழ்வாங்க, குடிசையில் தான் வாழ்வாங்க. அப்படிங்கும்போது அந்த குடிசையை வந்து பெண்கள் கட்டிடுவாங்க. பெண்கள் அனைத்து பெண்களுமே கட்டுவாங்க. அனைத்து வயது பெண்கள், ஒரு 8 வயசுக்கு 10 வயசுக்கு மேலே உள்ள பெண்கள் அனைவருமே அவரவர்களுக்கு தேவையான குடிசையை அவர்கள் கட்டி கொள்வார்கள். அந்த அளவுக்கு தான் அது எளிமையாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அதே குடிசையை ஆண்களும் கட்டுவார்கள். இப்போ இன்றைக்கி உள்ள இயந்திர அறிவியல் உலகில் ஒரு காங்கிரீட் கட்டடத்தில் தான் நம்ம வசிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னா, காங்கிரீட் கட்டடத்தை ஆண்கள் கட்டுவாங்க, ஆனால் பெண்களால் கட்ட முடியுமா? கட்ட முடியாது. ஆனால் ஆண்களால் உருவாக்க முடியும். ஆண்களால் தான் அந்த காங்கிரீட் கட்டடத்தை கட்ட முடியும். அதனால்தான் இந்த இயந்திர அறிவியல்களுக்கு ஆண்கள் ஏன் தலைமை ஏற்கிறார்கள், ஆண்களின் தலைமைக்கு பெண்கள் ஏன் கட்டுப்பட வேண்டும் அப்படின்னா, ஆண்களால் செய்ய முடிஞ்ச வேலையைத்தான் பெண்களும் செஞ்சிட்ருக்காங்க. ஆண்களால் செய்ய முடியாத வேலையை பெண்களுக்கு ஆண்கள் கொடுக்கல. அதுதான் தலைமை பண்பு கொடு. ஏன்னா ஆண்களால் செய்ய முடியாத எந்த வேலையும் ஆண்கள் வந்து பெண்கள்கிட்ட கொடுக்க மாட்டான். தன்னால் செய்ய முடியாத வேலையெல்லாம் பெண்கள்கிட்ட வந்து ஆண்கள் கொடுக்க மாட்டான். அப்படி இருக்கும்போது தன்னால் எதெல்லாம் செய்ய முடியுமோ அதை விட குறைவான வேலையை தான் பெண்கள்கிட்ட கொடுக்குறது. இதுதான் தலைமை பண்பு. இப்படி தான் தலைமை பண்பு இருக்கணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பெண் வந்து தனது ஆசை, இப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகம் கூட ஒரு வேளை ஒரு பெண் தலைமை பொறுப்பு ஏற்கணும், என்னுடைய கணவனை நான் வழி நடத்த வேண்டும் அப்படின்னு அந்த பெண் ஆசைப்பட்டால் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை வந்து அது வந்து இந்த இயந்திர அறிவியல் உலக இயல்புக்கு அது முரணானதாக தான் இருக்கும். இருந்தாலும் இந்த இயந்திர அறிவியல் உலகில் பெண்கள் வந்து ஆண்களிடம் ஏதாவது உதவி கேட்பதாக இருந்தால் தன்னால் என்ன செய்ய முடியாதோ அதை ஆண்களிடம் வந்து கேட்கக்கூடாது. அந்த உதவியை ஆண்களிடம் வந்து கேட்கக்கூடாது. அதாவது கேட்கலாம், ஏன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகுக்கு ஆண்கள் தானே தலைவர்கள். அதனால் வந்து ஒரு தலைவரிடம் வந்து ஒரு உதவியாளர் கேட்குற உதவிங்கிறது வந்து அந்த உதவியாளர் செய்ய முடியாத வேலையை கூட அந்த உதவியாளர் வந்து அந்த அந்த உதவியாளரை வழி நடத்துகிற அந்த தலைவர்கிட்ட கேட்பாங்க. ஆக இதில் ஒரு விதிமுறை சரியாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்னென்னா, ஒரு தலைவர் வந்து தனக்கு கீழ் உள்ளவர்களை எப்படி எப்படி தனக்கு கீழ் பணிபுரிகிறவர்களிடம் எப்படி வந்து உதவி கேட்பார்னா, அந்த தலைவரால் எதை செய்ய முடியாதோ அதை வந்து தனக்கு கீழ் உள்ளவர்களிடம் வந்து உதவி கேட்கக்கூடாது. அந்த தலைவரால் செய்ய முடியாத ஒரு விஷயத்த தனக்கு கீழ் அந்த தலைவருக்கு கீழ் பணிபுரிகிறவர்களிடம் வந்து அந்த தலைவர் கேட்கக்கூடாது. ஆனால் அந்த தலைவருக்கு கீழ் பணிபுரிகிறவர்கள் தன்னால் செய்ய முடியாத ஒரு விஷயத்த அந்த தனது தலைவரிடம் கேட்டுக்கொள்ளலாம். தன்னால் இந்த வேலையை செய்ய முடியாது, எனக்கு இதை செஞ்சு காட்டுங்க, எனக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவர்கிட்ட கேட்கலாம். இதுதானே, அதனால தான் அவர் தலைவர். அந்த தலைவருக்கு கீழ் பணிபுரிகிறவர்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த, செய்ய முடியாத ஒரு விஷயத்த அந்த தலைவர் செஞ்சு காட்டுவார். தலைவர்னால் அப்போ எவ்வளோ பெரிய பொறுப்பு பாருங்கள், எவ்வளோ பெரிய திறன் படைத்தவராக அவர் இருக்க வேண்டும். அதனால தான் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆண்கள் வந்து பெண்களுக்கு தலைமை பொறுப்பு ஏற்று வழிநடத்துவதற்கு தகுதியானவர்களாக இருக்கிறார்கள். அதனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் 2041க்கு பிறகு பெண்கள் வந்து ஆண்களுக்கு தலைமை ஏற்கணும், தலைமை ஏற்க வேண்டும், ஏற்பார்கள், ஏற்பதற்கான சூழல் அங்கு நிலவும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட பெண்கள் தங்களால் முடியாத விஷயத்தெல்லாம் ஆண்களை வச்சு செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையானாலும் அங்கு ஆண்கள் தான் ஆதிக்கம் செலுத்துவார்கள். அதனால் சில பெண்கள்லாம் ஆண்களை வந்து கொஞ்சம் செல்லமாக வளர்ப்பாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்த மாட்டாங்க. அதாவது அதுக்காக வந்து ரொம்ப செல்லமாக வளர்க்குறேங்கிற பேரில் எந்த உதவியுமே அந்த ஆண் குழந்தைகிட்டேருந்து கேட்க மாட்டாங்க. ஒரு அம்மா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, தனது மகனை செல்லமாக வளர்ப்பார். வளர்க்கும்போது தனது மகனை மகன்கிட்டருந்து எந்த உதவியுமே கேட்க மாட்டாங்க. அதை உதவியாக வச்சிக்காமலே அவங்க செல்லமாக வளர்த்துருவாங்க. அப்படி இருக்கும்போது அது வந்து தப்பு. ஆனால் அந்த எப்படி உதவி கேட்கணும் அப்படின்னா, தங்களால் செய்ய முடியாத எந்த விஷயத்தையும் தனது பையன்கிட்டருந்து கேட்கக்கூடாது. இதுதான் ஒரு அம்மா வந்து தனது மகனை வளர்ப்பதற்கான ஒரு வழிமுறை.